பட்டம் பெற்று போகக்கூடிய உலமாக்களை பார்த்து சொல்லுவதாக இருந்தால், உங்களுக்கு இன்று உங்களுடைய வாழ்க்கையில் பட்டம் தரக்கூடிய நாள் அல்ல. இன்றைய நாள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முதலாவது ஒரு படிக்கல்லை ஏறி வந்த நாள். நீங்கள் மதரசாவுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து இன்று மதரசாவுடைய வாழ்க்கையை முடித்துக் கொண்டு அடுத்த ஒரு படிக்கு நீங்கள் முன்னேறி போயிருக்கிறீர்கள். அவ்வளவு தான் வித்தியாசம். இங்கு தொழுத தொழுகை, இங்கு ஓதின குர்ஆன், இங்கு படித்த பாடம், இங்கு அடுத்த தர்பியா, இங்கெடுத்த சுலூக், அது வாழ்க்கை பூராக இருந்து கொண்டே இருக்கும். நீங்க பட்டம் விட்டு போக போறீங்க. இப்ப உங்களுக்கு என்ன வேணும்? கிதாபுகளை மூடி வைத்து விடாதீர்கள். கிதாபுகளை மூடி வைத்து விடாதீர்கள். நான் எத்தனையோ நண்பர்களை சந்தித்திருக்கிறேன். அவங்க சொன்னாங்க, மதரசாவுல மூடின கிதாபுகள் அதற்கு பிறகு திறக்கக்கூடிய சந்தர்ப்பமே கிடைக்கவில்லை என்று சொல்லி. அவர்கள் பரிதாபம், அவர்கள் அவர்களுக்கு பரிதாபம். மிக அன்பாக சொல்றேன், உலமாக்களாகிய உங்களுக்கு உங்களுடைய கல்வி பயணத்துக்கு ஒரு போதும் முற்றுப்புள்ளி வைக்காதீர்கள். இது ஒரு கமாவாக இருக்கட்டும், இது ஒரு கமாவாக இருக்கட்டும். மதரசாவில் இருந்து படித்த காலத்தை முடித்துக் கொண்டு விட்டோம். அடுத்ததாக வாழ்க்கையை நாங்கள் மனித குலத்திலிருந்து படிக்கப் போகின்றோம், மனிதனோட இருந்து கலந்து படிக்கப் போகின்றோம், பல்கலைக்கழகங்கள்ல படிக்கப் போகின்றோம், வாழ்க்கை தேவையான மொழி வளத்தை பெற்றுக் கொள்ளப் போகின்றோம். இப்படியாக படிப்பதற்கு ஏராளம் இருக்கிறது. நான் ஆரம்பத்தில் சொன்னது போல கல்வி பயணத்தை தொடர்வதற்கு எதுவுமே தடையாக இருக்கக்கூடாது. நான் ஒரு விடயத்தை பதிவு செய்கிறேன், கேட்டுக்கோங்க. இங்கிருக்கும் உலமாக்களுக்கு, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தில் ஒரு இருபது வீதமாவது முதலீடு செய்யப்பட வேண்டும். இன்வெஸ்ட்மெண்ட், இஸ்திஸ்மார். என்னுடைய ஒரு நண்பர், அவர் எனக்கு ஒரு ஆசானை போன்றவர், எப்பொழுதுமே சொல்லுவாரு, கல்விக்கு செலவ செலவழிக்கக்கூடிய செலவை செலவு என்று எழுத வேண்டாம், அதை முதலீடு என்றே எழுதுங்கள். கல்விக்கு செலவழிக்கக்கூடிய செலவை ஒரு போதும் செலவு என்று எழுத வேண்டாம், அதை முதலீடு என்று சொல்லியே எழுதுங்கள். அது முதலீடு, அது உங்களுக்கு திருப்பி சோறு போடும். அதனுடைய லாபத்தை பின்னால் கண்டுகொள்வீர்கள். வாழ்க்கை பூரா உங்களை அது வாழ வைக்கும், வாழ்க்கை பூரா உங்களை உயர்த்தி வைக்கும். கல்விக்கு செலவழிப்பதை பெற்றோர்களை ஒரு போதும் செலவாக பார்க்க வேண்டாம். ஆனால் சமூகத்திற்கு பிரச்சனை தெரியுமா? முஸ்லிம் சமூகத்தில் கல்வி என்று சொல்லக்கூடிய இடம், கல்விக்கு செலவழிப்பது என்பது என்னை பொறுத்தவரையில் பத்தாவது தர வகுப்பு, பத்தாவது இடத்துக்கு மங்களம் இருக்குது.
எல்லாரும் சொல்லுவாங்க தமிழ் சகோதரர்களை பத்தி, யாழ்ப்பாணத்து தமிழர்கள், வன்னி மாவட்ட தமிழர்கள், பாடசாலை பல்கலைக்கழக வாழ்க்கை எடுத்துக்கொண்டால் அவர்களுடைய பங்களிப்பு, அவர்களுடைய வினைத்திறன், அவர்களுடைய சேவை பாராட்டத்தக்கது. ஏன் எங்களுக்கு இல்லை? நாங்களும் ஒரு சிறுபான்மை, அவர்களும் சிறுபான்மை. எங்களை விடவும் அவர்கள் முப்பது வருட வருட காலத்தில் ஒரு நெருக்கடியான யுத்தத்தை சந்தித்து நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்து அனைத்தையுமே இழந்து வாழ்ந்த ஒரு சமூகம். வாழ்க்கையில் ஹோப்லெஸ், இதுக்கு பிறகு எங்களுக்கு இந்த நாட்டில் தலை நிமிர்ந்து வாழ முடியாது என்ற இடத்துக்கு வந்த ஒரு சமூகம் தான் தமிழ் சமூகம். ஆனால் அனைத்தையும் இழந்தார்கள். வீட்டை இழந்தார்கள், தேசத்தை இழந்தார்கள், குடியுரிமை இழந்தார்கள், அனைத்தையுமே இழந்தார்கள். ஆனால் கல்வி செல்வத்தை இழக்கவில்லை. பாரா பல்கலைக்கழகத்துக்கு அன்று யுத்தமில்லாத காலத்தில் எத்துணை பேர் போனார்களோ அதே எண்ணிக்கையினுடையவர்கள் எங்க போனாங்க? பல்கலைக்கழகம் போய்கொண்டே இருந்தார்கள். அதில் எந்த குறை நடக்கவில்லை. வீட்டை இழந்தார்கள். நான் அன்பாக சொல்றேன், எனக்கு நடந்ததை சொல்றேன். என் வாப்பா ஒரு சர்ஜரிக்காக வேண்டி கொழும்புல ஒரு ஹாஸ்பிட்டல் நிப்பாட்டி இருந்தோம், வைத்தியசாலையில். அப்ப அவரை சர்ஜரி செய்த, ஆபரேஷன் செய்த டாக்டர் ஒரு தமிழ் சகோதரர். உண்மையிலேயே அவரை நான் நினைத்தது ஒரு இந்தியாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய டாக்டர் என்று தான் நினைத்தேன். அந்த வைத்தியசாலையில் அப்படிப்பட்ட டாக்டர்மார் இருக்கிறாங்க. சர்ஜரி எல்லாம் முடிந்ததுக்கு பிறகு டாக்டரோட பேசிக் கொண்டிருக்கும் பொழுது டாக்டர் கேட்கிறார், நீங்க எந்த ஊரை சேர்ந்தவங்க, எங்கிருந்து வந்திருக்கிறீங்க என்றெல்லாம் கேட்கக்குள்ள, நாங்க கண்டி, நாங்க இந்த ஊரை சேர்ந்தவர். அப்படியா? நான் அவர்கிட்ட நீங்க எந்த ஊரை சேர்ந்தவர்? அவர் சொன்னார், நான் யாழ்ப்பாணம். அப்படியா? எங்க படிச்சீங்க? அவர் சொன்னார், நான் மடவல மதீனாவுல படித்தேன். யாழ்ப்பாணத்துக்காரால் மடவல மதீனாவுல படிச்சேன். அப்ப நான் கேள்வி எழுப்பினேன், எப்படி மதீனாவுக்கு வந்தீங்க? மதீனத்து மடவல மதீனாவுக்கு இல்ல சொன்னாரே, நாங்க யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட அகதிகளாக வந்து கண்டியில குடியேறினோம், ஒரு இடத்துல வாழ்ந்தோம். அந்த காலகட்டத்தில் கல்வி பயணத்தை தொடர வேண்டும் என்பதற்காக வேண்டி என்னுடைய பெற்றோர்கள் என்ன கொண்டு போய் எங்க போட்டாங்க? மடவல மதீனாவுல. அங்கத்தான் நான் படித்தேன், அங்கத்தான் நான் படித்தேன், அங்கிருந்து தான் பல்கலைக்கழகம் போனேன். நான் மதிய மடவல மதீனாவுடைய பழைய ஒரு மாணவன். எந்த ஊரை சேர்ந்தவர்? எந்த எந்த கொள்கை கோட்பாட்டை கொண்டவர்?
மிக கவலையோட சொல்ற, கவலை அல்ல இது, அவர்களுக்கு சுபசோபனம் உண்டாகட்டும். எது நடந்தாலும் பிரச்சனை இல்லை, கல்வி செல்வத்தை இழக்க மாட்டோம். எங்களுடைய சமூகம் அப்படி அல்ல, சமூகம் அப்படி அல்ல, இது பிரச்சனை அல்ல. சம்பாதிச்சால் போதும், பணம் இருந்தால் போதும், சல்லி இருந்தால் போதும். கல்வி பயணத்தை முற்றுப்புள்ளி வைத்து விடக்கூடியவர்கள், தயவு செய்து சொல்கிறேன், பட்டம் பெற்று போகக்கூடிய உலமாக்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடாதீர்கள். இந்த பயணத்தை தொடருங்கள். பெற்றோர்களை செலவழியுங்கள், நிர்வாகிகளை செலவழியுங்கள், தனவந்தர்களை செலவழியுங்கள், இவர்களை உருவாக்குங்கள். இன்றைக்கு எங்களுடைய நாட்டில் என்ன பிரச்சனை? நாட்டுக்கு எழுபத்தி இரண்டாவது சுதந்திர தினத்தை நாடு கொண்டாடிவிட்டது. ஆனாலும் என்னை சொல்லுகிறேன், நான் உங்களை சொல்ல இல்லை, என்ன சொல்லுகிறேன், எனக்கு சிங்கள பேச தெரியாது. நான் ஓதக்கூடிய காலகட்டத்தில் எங்களுக்கு அது சொல்லித்தரப்படவில்லை, பாடசாலைகளில் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. இன்றைக்கு எங்களிடம் இருக்கக்கூடிய உண்மைகளை உங்களை போல ஒரு சிலருக்கு மட்டும்தான் சொல்ல முடியும். இந்த நாட்டில் வாழக்கூடிய எண்பது சதவீதமான மக்கள் பேசக்கூடிய மொழி சிங்கள மொழி. அந்த சிங்களத்தில் எங்களுக்கு உரை நிகழ்த்த தெரியாது என்பது என்னை பொறுத்தவரையில் தௌபா செய்யப்பட வேண்டிய ஒரு பாவம், தௌபா செய்யப்பட வேண்டிய பாவம். எங்களுக்கு நடந்தது உங்களுக்கு நடக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி பேசுகின்றேன். ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தை ஒதுக்குங்கோ இந்த நாட்டினுடைய மூன்று மொழிகளையும் படித்துக் கொள்வதற்கு, இந்த நாட்டினுடைய மூன்று மொழிகளையும் படித்துக் கொள்வதற்கு. நாட்டில் தமிழ் மொழியும் வேண்டும், சிங்களமும் வேண்டும், ஆங்கிலமும் வேண்டும். மதரசாக்களை பொறுத்தவரையில் அரபு மொழிக்கான ஊக்குவிப்பு, அரபு மொழிக்கான அதாவது பயிற்சி முகாம்கள், அரபு மொழிக்கான செமினார்கள் எல்லாம் நடக்கும். நான் உடன்படுகின்றேன். அரபு மொழி குர்ஆனுடைய மொழி, அரபு மொழி சுவர்க்கத்துடைய மொழி, அரபு மொழியில் தான் எங்களுடைய மார்க்க மொழி, அது நிச்சயம் சந்தேகம் இல்லை. ஆனா ஒன்றை கருத்தில் கொள்ளுங்கள், அரபு மொழி எதுக்கு தேவை என்றால் குர்ஆனிலும் சுன்னாவிலும் ஃபிக்ஹிலும் இருக்கக்கூடிய ஒன்றை புரிந்து கொள்வதற்குத்தான் அந்த மொழி தேவை அல்லாம அதை சொல்லுவதற்கு தேவையில்லை. சொல்லுவதற்கு அரபுல சொல்லலாது, அதை சொல்லுவதற்கு வேணும் ஆங்கிலம் அல்லது சிங்களம் அல்லது என்ன தமிழ். இன்றைக்கு இலங்கை முஸ்லீம்களை பொறுத்தவரையில எந்த மொழியும் அவர்களுக்கு தெரியாது. சரளமாக சொல்லுவாங்க, எங்களுக்கு எல்லா மொழியும் பேச தெரியும்.
எழுத தெரியுமா? வாசிக்க தெரியுமா? அந்த சமூகத்துடைய கலாச்சாரம் தெரியுமா? எனவே அன்புக்குரிய உலமாக்களே, கண்ணியமாக சொல்லுகின்றேன், மதரசாவுடைய கல்வி திட்டத்தை மாற்றுங்கள் என்னும் பொழுது கிதாபுகளை மாற்றி வேலை இல்லை. எந்த கிதாபை மாற்றினாலும் அதே ஹதீஸ் தான் அந்த கிதாபுகள் இருக்கும். கிதாபுகளை மாற்றி அல்ல, கற்பிக்கக்கூடிய முறை, சொல்லிக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய முறை, சமூகத்துக்கு தேவையானவைகள் என்ன, சமூகம் எங்கே போய்கொண்டிருக்கிறது, பாடசாலைகள் எங்கே போய்கொண்டிருக்கிறது, பாடசாலையினுடைய கல்வி கோட்பாடு, கல்விக் கொள்கை எப்படி இருக்கிறது, சமூகத்துடைய பெண்களுடைய பிரச்சனைகள் என்ன. நாங்கள் எல்லாரும் பிரச்சனையை பேசுறாங்க தானே. இப்ப எத்தனையோ இனவாதம் பேசக்கூடிய மீடியாக்கள்ல தொலைக்காட்சி நிறுவனங்கள் முஸ்லிம் கிராமங்களுக்கு போய் பாதிக்கப்பட்ட தன்னை தன்னை பத்தி யாருமே விசாரிக்காத, கேட்காமல் மனம் நொந்து திரைகளுக்கு பின்னாலே இருந்து கொண்டிருந்த அந்த சகோதரியை போய் உங்களுக்கு நடந்த அநியாயம் என்னன்னு கேட்டா என்ன சொல்லுவா? சொல்லத்தான் சொல்லுவா. ஏன் எங்கட பள்ளி வாசல்ல அதுக்கு இடம் இல்லை, எங்கட காசிமார்ந்த ஹாலாத் அதே ஹாலாத், எங்கட சிஸ்டம் அப்படி. அதை சேர்த்து வைக்கிறதுக்கு, சமாதானம் பேசுவதற்கு பவர்ஃபுல்லான ஊர்ல ஒரு சம்மேளனம், ஒரு பொடி இல்ல. ரெண்டு பேர் சண்டை பிடிச்சு கொண்டா அதுல நெருப்பம், அதுல இன்னும் லாமண்ணை ஊத்தி பெட்ரோல் ஊத்தி பத்த வைக்கத்தான் சமூகம் இருக்குது. பெண்களுக்கு என்று சொல்லி அவர்களுடைய குரல், அவர்களுக்கு நடந்த அநியாயத்தை, அட்டகாசத்தை சொல்லுவதற்கு அந்த அடக்குமுறையான ஆண்களுடைய அடக்குமுறை அது தடையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட பெண்களிடத்துல போய் எந்த மீடியாவல்ல யாரு பேத்து மைக்க நீட்டினாலும் என்ன சொல்லுவாங்க? தந்த சோக கதையை சொல்லத்தான் செய்வாங்க. மிக அன்பாக சொல்றேன், மதரசாக்கள் ஓதி கொடுக்கிறீங்க, நாங்கள் ஓதி கொடுக்கிறோம், எக்ஸாம் செய்வோம், மவாரிஸ் அனந்தர சொத்து சம்பந்தமாக. நான் கேட்கிறேன், இந்த எக்ஸாம்ல என்ன பிரயோசனம்? இந்த எக்ஸாம்ல என்ன பிரயோசனம்? இந்த இருக்கக்கூடிய பப்ளிக், ஜெனரல் பப்ளிக்கு, பொதுமக்களுக்கு அனந்தர சொத்து சம்பந்தமாக என்ன தெரியும்? நான் மௌத்தானா என்ற சொத்தை எப்படி பங்கு வைக்கப்பட வேண்டும்? நான் மௌத்தானா என்ற சொத்தை எப்படி கொடுக்கணும்? ஒரு ஜனாசா ஒன்று விழுந்துட்டா மூணாம் கட்டம் கொடுக்கணும் என்றது தெரியும், அவர் விட்டுட்டு போன அனந்தர சொத்து பிரிக்கணும் என்று தெரியாது. இது மதரசாக்கள் ஓதி கொடுத்து பிள்ளைகளுக்கு எக்ஸாம் செஞ்சு பிள்ளைகளை பரீட்சையில பாஸ் ஆக்கி ஆலிம்களாக பட்டம் பெற்று அனுப்பிட்டோம். வாழ்க்கையில் ஒரு நாளாவது மவாரிஸ் அனந்தர சொத்து சம்பந்தமாக ஒரு செமினார் செய்யவும் இல்லை, ஒரு ஒர்க் ஷாப் செய்யவும் இல்லை, ஜனாசா வீட்டுல பேசவும் இல்லை, எங்கேயும் கதைக்க இல்லை. ஜெனரல் பப்ளிக் வந்து நன் முஸ்லிம் லோயர்ட்ட போயிட்டு அனந்தர சொத்து பிரிக்கிறதுக்கு என்ன செய்றாங்க? மசாலா கேட்கிறாங்க.
நான் கதை சொல்ல இல்லை, யதார்த்தத்தை சொல்றேன். குருநாகலையில சில சிங்கள லாயர் இருக்கிறாங்க. சில சந்தர்ப்பங்கள்ல கோல் போட்டு கேட்பாங்க இடத்துல. நேற்று கிட்டத்துல ஒரு ஒரு நாலு நாளைக்கு முன்னால ஒரு சிங்கள லாயர் கேட்கிறாரு, பேசலுமான்னு கேட்டு போட்டு எனக்கு தெரிஞ்ச சிங்களம் அவரை புரிஞ்சு அவரை மிகவும் இலேசுபடுத்தி ஆங்கிலத்தையும் போட்டு சிங்களத்தையும் போட்டு அவரை கேட்கிறார். அவரு ஒரு கேஸ் வந்திருக்குது, ஒரு மாப்பிள்ளை ஒருத்தர் மௌத்தாகிட்டாரு, மனைவி மட்டும்தான் இருக்கிறா, வேற ஒருத்தரும் இல்லை. மனைவி மட்டும்தான் இருக்கிறா, வேற ஒருத்தரும் இல்லை. ஆனா அவருடைய மௌத்தான மையத்தினுடைய சகோதரர்கள் யாருமே இல்லை, எல்லாரும் மௌத்தாகிட்டாங்க. ஆனா அந்த மௌத்தான சகோதரருடைய மௌத்தான மையத்துடைய சகோதரருடைய பெண் குழந்தைகள் மூணு பேரும் ஆண் குழந்தைகள் மூணு பேரும் இருக்கிறாங்க. இப்ப எப்படி இதை பிரிச்சு கொடுக்கிறது? யாரு கேட்கிறது? லாயர். இது எங்க வரணும் தெரியாது. இந்த கல்வி இது புத்தகத்திலையும் இது பேப்பர்லையும் இது எக்ஸாம் தாள்லையும் இருந்து சமூகத்துக்கு என்ன பிரயோஜனம்? இதை சமூகமயப்படுத்துங்கோ, இதை வெளியே கொண்டு போங்கோ. நான் எப்பேன் சொல்லுவது, ஜனாசா ஒன்று விழுந்துட்டா செய்ய வேண்டிய கடமைகள் நாலு என்று சொல்லுவாங்க. இதை திருத்திக் கொள்வோம். என்ன செய்வோம்? இதை திருத்துவோம். இது நாலு அல்ல, குர்ஆன் நாலு என்று சொல்லல, குர்ஆன் ஏழு சொல்லுது. ஒரு ஜனாசா விழுந்த உடனே செய்யப்பட வேண்டிய கடமைகள் ஏழு. ஒன்று, ஜனாசாவை குளிப்பாட்டணும், கவன் செய்யணும், மத்த என்ன தொழுவிக்கணும், மத்தது அடக்கம் செய்யணும். முடிஞ்சா முடிஞ்சாங்க. அடுத்த கத்தம் கொடுக்கணுமா? அடுத்தது என்ன? ஜனாசாவுடைய கடன் நிறைவேற்றப்படணும். மின் பஅதி வசிய்யத்தி யூஸா பிஹா அவ் தைன். கடன் நிறைவேற்றப்படணும். ஜனாசாவுடைய கடன் நிறைவேற்றப்படணும். ஜனாசாவுக்கு கொடுக்க வேண்டிய கடனை கொடுக்கவும் வேணும். ஒன்று ஜனாசாவுடைய கடன், ஜனாசாவுக்கு வர வேண்டிய கடன், ஜனாசா கொடுக்க வேண்டிய கடன். சுப்ஹானல்லாஹ். உலமாக்களே, கண்ணியமானவர்களே, இந்த மசாலாக்கள் எல்லாம் மதரசாக்குள்ள நாலு சொஹருக்குள்ள பேசி வேலை இல்ல. இதை பேத்து வெளியே பேசணும், இதை மக்கள்கிட்ட சமூகமயப்படுத்தணும், சமூகத்துல பேசணும். பேசுங்கோ. ஜனாசா கொடுக்க வேண்டிய கடனை எல்லாரும் வந்து வாங்கி கொண்டு போவாங்க. ஆனா ஜனாசாவுக்கு கொடுக்க வேண்டிய கடன் யாருடைய கடன்?
நான் மௌத்தாவிட்டேன், நான் உங்களுக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய் தர இருக்கிறேன்டா, நீங்க வந்து எனக்கிட்ட வாங்கி கொண்டு போவீங்க, என் மகன்கிட்ட, என் குடும்பத்திட்ட, என் அனந்தர சொத்தை வித்து சரி அதை வாங்கி உங்களுக்கு தந்துடுவாங்க. அல்லாஹ் கடன் இல்லாம மௌத்தாக்குவானாக. ஆனா எனக்கு தர வேண்டிய கடன், நான் மௌத்தாகிட்டேன், நான் கபருக்கு போயிட்டேன், எனக்கு தர வேண்டிய கடன் யாருக்கு போக வேண்டியது? ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, உங்கள்கிட்ட இருக்கிற எனக்கு தர வேண்டிய கடன் என் மௌத்தோடு அனந்தர சொத்தாக மாறிவிட்டது, அனந்தர சொத்தாக மாறிவிட்டது. நீங்க கொடுக்க வேண்டிய கடன் அவருக்கு அவர் மௌத்து, ஆனா அந்த தொகை பணம் அனந்தர சொத்தாக மாறிவிட்டது. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, மூத்த உலமாக்கள் இருக்கிறாங்க, நான் யாரிடத்தெல்லாம் படிச்சோம் அப்படிப்பட்ட உலமாக்கள் இங்க இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கேட்டு பார்த்துக்கோங்க. சில சந்தர்ப்பங்கள்ல நீங்க கொடுக்க வேண்டிய நூறு ரூபாய் பணம் இருக்குது, அந்த மௌத்தான மையத்துடைய மனைவியினுடைய கருவுல இருக்கக்கூடிய சிசுவுக்கும் இதுல பங்கு இருக்குது. இதை மதரசாக்கள் ஓதி கொடுத்து, நாலு சொகருக்கு ஓதி கொடுத்து, எக்ஸாம் எடுத்து பரீட்சையில நூத்துக்கு நூறு பாஸ் என்று சர்டிபிகேட் கொடுத்ததுக்கு விஷயம் பூர்த்தியாக மாட்டாது. இந்த இஸ்லாமிய அறிவை சமூகமயப்படுத்துங்க. இதை எடுத்துக்கொண்டு போங்க, பஜாருக்கு, ரோட்டுக்கு போங்க, ரோட்டுக்கு போங்க. ஒரு வியாபாரித்த பேத்து எங்கட மதரசாவுக்கு வசூல் தாங்கோண்டு யாரும் கோச்சுக்கொள்வாங்க. நாம் உண்மையை சொல்லாவிட்டால் மலக்கு மாறைகளை பார்த்து லானத்து செய்வாங்க. உலாய்க்க யல்அன்ஹுமுல்லாஹ் வயல்அன்ஹுமுல் லாஇனூன். மதரசாவுல போயிட்டு ரசீத் புக்கை நீட்டி எங்கட மதரசாவுக்கு வசூல் தாங்கன்னு கேட்கிறோம். நாங்க அவர்கிட்ட ஒரு நாளும் கேட்க இல்ல, உங்களுக்கு வியாபாரம் செய்யக்கூடிய மார்க்க சட்டம் தெரியுமான்னு சொல்லி, ஹராம் ஹலால் தெரியுமான்னு சொல்லி, உங்களோட வியாபாரம் ஹலாலா, இது ஹராமா இருந்தா இது இப்படி செய்வோமே, இதுக்கு ஹலால் இப்படித்தானே. அதற்கு பிலால் ஈச்சப்பழம் வாங்கி கொண்டு வந்தாங்க, நல்ல ஈச்சப்பழம். சல்லல்லாஹு சாப்பிட இல்ல. கேட்டாங்க பிலால பார்த்து, இந்த ஈச்சப்பழம் உனக்கு எங்களை வாப்பான்னு கேட்டாங்க. அப்ப சொன்னாங்க, எங்க வீட்டுல கொஞ்சம் லோ குவாலிட்டி ரெண்டாம் தர மூணாம் தர ஈச்சப்பழம் வீட்டில் இருந்துச்சு, ரெண்டு கிலோ. அந்த ரெண்டு கிலோவை கொடுத்துட்டு ஒரு கிலோ வாங்கி கொண்டு வந்தேன். பஹின் பஹின் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹோ ஹோ நிப்பாட்டு, சுத்த வட்டிட்டாங்க. இந்த ஹதீஸ மதரசாவுக்குள் ஓதி கொடுத்து என்ன பிரயோசனம்? இதுக்கு எக்ஸாம் எடுத்து என்ன பிரயோசனம்? இதை எடுத்து கொண்டு போங்க, சபைக்கு பஜாருக்கு போங்க. வசூலுக்கு போறீங்களா? வசூலை வாங்கி கொண்டு அவருக்கு ஒரு நசீஹத்து செஞ்சுட்டு வியாபாரம் இப்படித்தான் செய்யணும். நான் இன்றைக்கு கூட காலையில எஸ்எல்பிசி ப்ரோக்ராம்ல சொல்லிட்டு வந்தேன். நாங்க எல்லாரும் உலமாக்கள், நானும் தான் இங்க இருக்கிற எல்லாருமே உங்களோட பேசக்குள்ள பேசுவோம். சதக்கா கொடுங்கோ, தர்மம் செய்யுங்கோ, மதரசாவுக்கு கொடுங்கோ, அனாதைக்கு கொடுங்கோ, யத்தீமுக்கு கொடுங்கோ, ஜம்ஜமுக்கு கொடுங்கோ, அங்க கொடுங்கோ, பள்ளி கட்டுங்கோ எல்லாம் சொல்லுவோம். ஆனா நாங்க யாரும் உங்களுக்கு சொல்ற இல்ல, வியாபாரத்தை முறை அழகா செய்யுங்கன்னு சொல்லி.
வியாபாரம் செய்யுங்கோ. ஜிஹாதுக்கு போற சமூகத்தை விடவும் வியாபாரத்துக்கு போற சமூகத்தை குர்ஆன் முற்படுத்தி இருக்கிறது. மறந்து விடாதீர்கள். சூரா முஸம்மில் முஃபஸ்ஸிரீன்களுடைய இத்திஃபாக், முஃபஸ்ஸிரீன்களுடைய ஏகோபித்த கருத்து, அந்த சூரா மதீனாவில் இறங்கின சூரா அல்ல, மக்காவில் இறங்கின சூரா. அந்த சூறாவில அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வியாபாரத்துக்கு போற சமூகத்தை முதன்மைப்படுத்தி இருக்கிறான். வஆகரூன யத்ரிபூன ஃபில் அர்தி வஆகரூன யுகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹ் என்பதாக. எனவே இந்த அறிவு பட்டம் பெற்று போகக்கூடிய உலமாக்களே, நாங்க முடிச்சிட்டோம் மூடிட்டோம் என்று கிதாபை மூடாம படித்த பாடத்தை சமூகமயப்படுத்த முயற்சி செய்யுங்கள். சமூகமயப்படுத்த முயற்சி செய்யுங்கள். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, தாவா என்றது மாற்று மதத்தை சார்ந்த மக்கள் இஸ்லாத்துக்கு எடுக்கிறதல்ல. அதை செய்ய போவானும் யாரும். மாற்று மதத்தை சார்ந்த மக்களுக்கு கலிமா சொல்லி கொடுக்கணும், சுண்ணத்தெழுத்தணும், பேரை மாத்தோணும் என்றது என்றது தாவாவல்ல. என்னோட தாவா என்ன தெரியுமா? என்னோட இஸ்லாத்தை சொல்றது. என்னோட இஸ்லாத்தை சொல்றது. நாங்க யாரு தெரியுமா? என் கையால நூறு பேர் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்கன்னு பெருமையா சொல்லுவாங்க. இங்க வா வாப்பா, நூறு பேருக்கு தொழ தெரியுமா? நூறு பேருக்கு மார்க்கம் தெரியுமா? நூறு பேருக்கு குடும்ப வாழ்க்கை தெரியுமா? நீங்க எத்தனை பேர் இஸ்லாத்துக்கு எடுத்தன்ற முக்கியம் அல்ல, எத்துணை பேருக்கு இஸ்லாத்தை முறையாக சொன்னீங்க என்பதான் முக்கியம். சொல்ல பழங்குவோம். கண்ணியமா உலமாக்களுக்கு சொல்றேன், சிங்களத்தை படிங்க, கொஞ்சம் நல்லா படிங்க, முறையாக படிங்க. பாராளுமன்றம் வரைக்கும் போங்கோ, பாராளுமன்றம் வரைக்கும் போங்கோ. எங்களுக்கு ஏற்பட்ட ஆகப்பெரிய சாபம் என்ன தெரியுமா? பாராளுமன்றத்தில் இருபத்தி ஒரு ஆசனம் இருக்கு எங்களுக்கு. கடைசி கடந்த அஞ்சு வருடமாக இருபத்தொரு இருபத்தொரு சீட் இருக்குது. பதினஞ்சு பேருக்கு சிங்களமே தெரியா? பதினஞ்சு பேருக்கு சிங்களம் சிங்களம் தெரியாண்டா கேவத பியூவத அந்த சிங்களம் அல்ல. எங்களை பத்தி சொல்றதுக்கு நாங்க ஏன் முகத்தை மூடுறோம்? எங்கட குர்ஆன் உண்டா என்ன? நாங்க யாரு? எங்கட வரலாற்று பின்னணிகள் என்ன? பதினஞ்சு பேருக்கு அது தெரியுமுண்டா அது வேற விஷயம். சிங்களமே தெரியும். இன்னொரு ஆறு பேருக்கு சிங்களம் தெரியும், ஆனா இஸ்லாம் தெரியும். ஆறு பேருக்கு சிங்களம் தெரியும் தெரியும் ஆனா என்ன தெரியும்? இஸ்லாம் தெரியும். அந்த ஆறு பேர் ஒருத்தர் கேட்டாங்களா முத்தரு, ஒரு சிங்கள ஆள் உண்டு, என்னத்துக்கு அப்ப முகம் மூடுறன்னு சொல்லி. அவரே எனக்கு சொன்ன கதை நான் சொல்றேன், என்னத்துக்கு அப்ப இந்த முகம் மூடுறன்னு அவரு சொன்னாரு, அதுல தப்பி வரோடமல்லி இடத்துல இருந்து. அதுக்கு நான் சொன்னேன், அரபிகள் எல்லாம் ரெண்டு கல்யாணம் முடிப்பாங்க, அப்ப மூணு முடிப்பாங்க. ஒரு பொண்டாட்டிக்கு தெரியாம மத்த பொண்டாட்டியை கூட்டி கொண்டு போறதுக்கு என்ன செய்யறது?
இதுதான் எங்களுடைய பாராளுமன்ற பிரதிநிதித்துவம். அவனை குறை சொல்லி வேலை இல்ல, நீங்களும் இங்கு உட்கார்ந்தீங்க. அவரை குறை சொல்லி வேலை இல்ல, நீங்களும் இங்கு உட்கார்ந்து இருந்தா. நான் அன்பாக சொல்றேன், குறையாக சொல்ல இல்லை. கிதாபுல் ஹலாவை ஓதி கொடுப்பதை விடவும் கிதாபுல் கலாவை ஓதி கொடுப்பது முக்கியம். சபீனத்து நஜாவில் ஆரம்பித்த கிதாபுல் ஹலா எது வரைக்கும் இருக்குது? தௌரா வரைக்கும் இருக்குது. வலது கால வச்சு போகணும், இடது கால வச்சு வரணும், கிபிலாவை முன்னோக்கு கூடாது பின்னோக்கு கூடாது. எங்க ஆரம்பிச்சோம்? சபீனத்து நஜாவில் ஆரம்பிச்சு எங்க முடிச்சிடும்? படிக்க வானம் என்று சொல்ல இல்ல, கிதாபுல் கலா ஓதவே இல்லை. பாராளுமன்றத்துக்கு போக வேண்டும் எங்களுடைய மாணவர்கள். அங்க போய்த்து தமிழ்ல சொல்லுவதாக இருந்தால் பண்டியோட சேர்ந்த கண்டும் என்ன செய்யக்கூடாது? பீ தின்னக்கூடாது, கரைந்து போகக்கூடாது. நான் இங்கே பதிவு செய்கிற இந்த விஷயங்களை. எனவே எங்களுடைய கடமைப்பாடு இந்த நாட்டில் நாங்கள் வேரூண்டி வாழ வேண்டும் என்றால் முதலாவது செய்ய வேண்டியவை நாங்க யார் என்று சொல்லணும். எங்கட வரலாறு என்ன, எங்கட பின்னணிகள் என்ன, எந்த கோட்பாடு எங்களுடைய கோட்பாடு, நாங்க ஏன் உங்களை பார்த்து கும்பிடுறோம் இல்ல. நீங்க சும்மா சொல்லுங்களேன், உங்களுக்கு ஒருத்தர் சலாம் சொன்னார், நீங்க ஒருத்தருக்கு சலாம் சொன்னீங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சலாம் சொன்னீங்க. அவர் பதில் சொல்லாம போனா உங்களுக்கு எவ்வளவு ஆத்திரம் இருக்கும், அப்படித்தானே? என்ன சந்தோஷப்படுவீங்களா? நீங்க எனக்கு சலாம் சொன்னீங்க, நான் பதில் சொல்லாம போனா நீங்க எவ்வளவு வருத்தப்படுவீங்க, உங்களுக்கு எவ்வளவு ஒரு ஒரு மானசீக பிரச்சனை ஏற்படும். என்னப்பா இந்த மனிதனுக்கு இவ்வளவு பெருமை, இவ்வளவு தக்கப்புர் என்ன, இவ்வளவு என்ன, இது என்ன? ஒரு சிங்கள சகோதரர் அவருடைய மத கோட்பாட்டுக்கேற்ப உங்களை பார்த்து கும்பிடுறாரு. அவர் உங்களை வணங்க இல்ல, அவர் என்ன செய்யறாரு? உங்களை வரவேற்கிறாரு. இங்க இருக்கிற உலமாக்கள்கிட்ட கேளுங்கோ, கும்பிடுறா என்ன, வரவேற்கிறா என்ன, வித்தியாசத்தை விளங்குங்கோ. நீங்க உங்களை பார்த்து சலாம் சொல்லி நீங்க பதில் சொல்லிட்டு நீங்க அவனை பார்த்து நீங்க அகங்காரம் பிடிச்சவன், தக்கப்புர் பிடிச்சவன் என்று சொல்லுவது போல அவன் உங்களை பார்த்து பணிஞ்சி வாங்கோ, எங்கட மையத்தூட்டுக்கு வந்திருக்கிறீங்க, எங்கட சாவுக்கு வந்திருக்கிறீங்க, எங்களை பார்க்க வந்திருக்கிறீங்க, அவனுக்கு சலாம் சொல்ல தெரியும், உங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் உண்டு.
இப்ப நாங்க என்ன செய்யணும்? சமூகத்தை எந்த ஊர்ல வாழ்றோமோ அந்த கலாச்சாரத்தை படியுங்கள். நான் அதனால எல்லாருக்கும் Yoosuf Mufti சொன்னாரு கும்பிட சொன்னது யாரும் ஃபத்வா எடுத்துட வானம். நான் விஷயத்தை விளங்க சொல்றேன், விளங்க சொல்றேன். எந்த சமூகத்துல நாங்க வாழ்றோம். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் நல்லருள் பாலிக்க வேண்டும். நான் சொன்ன விடயங்களை கவனத்தில் எடுங்கள், கருத்தில் எடுங்கள். நான் பட்டம் பெற்று போகக்கூடிய உலமாக்களோடு பேசினேன், கதைத்தேன். காலத்தை நேரத்தை வீணாக்காதீர்கள், கூலிக்கு மாரடிக்காதீர்கள். உண்மையை சொல்லுவதற்கு எழும்பி வாருங்கள், எழும்பி வாருங்கள். சமூகம் உங்களை வரவேற்கிறது, சமூகம் உங்களுக்காண்டி காத்திருக்கிறது, சமூகத்துக்கு உங்களை போன்ற வீரர்கள் தேவை. எனவே இந்த விடயத்தை கருத்தில் கொண்டு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். இதற்கு மேலதிகமாக உங்களுக்கு ஏதாவது எங்கள் புறத்திலிருந்து செய்ய வேண்டும் என்றிருந்தால் எல்லா சந்தர்ப்பத்திலும் எங்களுடைய கதவுகள் திறந்திருக்கிறது. இங்க இருக்கிறாங்க உபைதுல்லா ஹஜ்ரத் அவர்கள், மாஷா அல்லாஹ், அவர்கள் ஊடாக உங்களுக்கு தொடர்பை ஏற்படுத்தி மதரசாவுடைய உஸ்தாதுமார் இருக்கிறாங்க, இளம் வாலிபர்கள் உஸ்தாதுமாரா இருக்கிறாங்க, அவர்களையும் முதன்மைப்படுத்தி அவர்கள் ஊடாகவும் இந்த பயணத்தை, கல்வி பயணத்தை தொடருவதற்கான வழிகாட்டல்களை நாங்கள் செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கின்றோம். எல்லா எந்த சந்தர்ப்பத்திலும் எங்களை அணுகலாம், வாருங்கள். கைகோர்த்துக் கொண்டு இந்த வீர நடையை, வீர பயணத்தில் நாங்கள் வீர நடை போட்டு போய் எங்களுடைய இலக்குகளை அடைந்த நிலையில் இறையடி சேர அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.